அயோத்தி மன்னர் ராமனுக்கு அன்பு தம்பி லக்ஷ்மணனின் வணக்கம்.
வா லக்ஷ்மணா, என்ன செய்தியுடன் வந்திருக்கிறாய்?
அண்ணா, தங்களை காண வேத பண்டிதர் விஸ்வேஸ்வரர் வந்திருக்கிறார்.
மகிழ்ச்சி. உடனே அவரை உரிய மரியாதையுடன் வணங்கி அழைத்து வா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அவருடைய தரிசனம் மனதுக்கு நிச்சயம் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். வேத பண்டிதருக்கு ராமனின் அன்பு வணக்கம்.
மன்னர் என்னை வணங்கலாமா?
வேதம் உணர்ந்த பண்டிதருக்கு வேந்தன் வணக்கம் கூறுவது முறைதானே?
ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவே, வருடா வருடம் தங்கள் அனுகிரகத்தால் நடக்கும் உபநயன விழா
இந்த வருடமும் சிறப்பாக நடக்க எல்லா ஏற்பாடுகளையும் தம்பி லக்ஷ்மணனும் அமைச்சர் சுமந்திரரும் செய்துள்ளனர். 1000 குழந்தைகளுக்கு உபநயனம் நடக்கவிருக்கிறது. தாங்கள் அனைவரையும் ஆசிர்வதிக்க வேண்டும், சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும்.
உபநயன விழாவை அரண்மனை அரங்கிலே நடத்தும் தங்கள் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். தாங்கள் அரங்கிற்கு வர வேண்டும்.
என் ஆசிர்வாதம் எப்போதும் குழந்தைகளுக்கு இருக்கும். லக்ஷ்மணா.
அண்ணா,
உபநயன வைபவத்திற்கு எல்லாம் குறைவில்லாது அனுப்பப்பட்டுள்ளதா?
அனுப்பப்பட்டு விட்டது அண்ணா. அமைச்சர் சுமந்திரர் அதிகாலையிலேயே உபநயன வைபவம் நடக்கும் மண்டபத்துக்கு மரியாதையுடன் உரிய பொருட்களை அனுப்பி வைத்ததுடன் தானும் சென்றுள்ளார் அண்ணா.
அப்படியா?
ஆம் பிரபுவே, எந்தவித குறையும் இல்லாமல் அரண்மனையின் சார்பில் அனைத்தும் வந்துவிட்டது.
1000 சிறுவர்களுக்கு முறைப்படி தங்க பூணூல், வெள்ளி பூணூல், இடுப்பில் அணிந்து கொள்வதற்கு பட்டு வஸ்திரம் எல்லாம் அனுப்பப்பட்டு விட்டது. அன்னதானம் செய்யும் ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்கிறது.
வேத பண்டிதர்களுக்கு
உரிய மரியாதைக்கு வேண்டியவைகள் எல்லாம் நேற்றே விழா நடத்தும் தலைவர் வசம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அந்த 1000 அந்தன குழந்தைகளையும் வசதி படைத்தவர்கள் வீட்டு செல்லப்பிள்ளைகளையும் அரண்மனை மண்டபத்தில் தாங்களே நேரில் வந்து வாழ்த்தினால் அதை அவர்கள் பெருமையாக கருதுவார்கள்.
பொருள் நிறைவை விட இந்த மனநிறைவுதான் மிகப்பெரிய சொத்து.
பிரபு, உத்தரவு பெறுகிறேன்.
சென்று செவ்வனே நடத்துங்கள். சிறப்புகள் தங்களால் எங்களுக்கும் கிடைக்கட்டும். அனைத்து குழந்தைகளுக்கும் என் உளப்பூர்வமான வாழ்த்துக்களைச் சொல்லுங்கள். என் சார்பில் தம்பி லக்ஷ்மணன் முகூர்த்த நேரத்திற்கு வருவான்.
சரி பிரபு.
அண்ணா.
என்ன லக்ஷ்மணா?
மறக்க முடியவில்லை அண்ணா.
எதை?
அன்னியை காட்டில் அனாதையாக ஆதரவற்ற நிலையில் விட்டு வந்து 5 வருடங்கள் ஆகிறது. இறைவனின் அருளினால் அன்னிக்கு இப்போது குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தைக்கு 5 வயதாகியிருக்கும். அரண்மனையில் பெரு விழாவாக அந்த குழந்தையின் உபநயன விழா வைபவம் அயோத்தியே போற்றும் அளவிற்கு நடந்து கொண்டிருக்கும்.
என் செல்வனுக்கு நடக்காவிட்டாலும் 1000 அந்தணச் சிறுவர்களுக்கு உபநயன வைபவம் அயோத்தி அரண்மனையில் நடக்கிறதே.
இது நமது மாளிகை குழந்தைகளின் விழா இல்லையே, ஊரார் பிள்ளைகளின் உபநயன விழா.
லக்ஷ்மணா, என் அன்னை கோசலைத்தாய் சொன்னது போல் ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்.
சட்டென முடிவெடுத்து விட்டு வேதனையை மறைக்க முடியாமல் வெம்புகிறாரே. அரசகுல வாரிசே, நீ எங்கே இருக்கிறாயோ? உனக்கு என்ன நடக்கிறதோ?
அம்மா,
விறகு கொண்டு வரவில்லையா?
கொண்டு வந்து வைத்து விட்டோம் அம்மா.
அம்மா, வேறு ஏதாவது வேலை செய்ய வேண்டுமாம்மா?
<laughs> வேண்டாம். இப்போதுதான் காட்டிலிருந்து விறகு சேகரித்துக் கொண்டு வந்திருக்கிறீர்கள். களைப்பாக இருப்பீர்கள். சிறிது ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள்.
அம்மா, குருதேவர் ஒரு முக்கியமான செய்தி சொன்னார்.
என்ன?
ஏனம்மா ஒரு மாதிரி இருக்கிறீர்கள்?
ஒரு தாயின் மனதில் குழந்தைகளைப் பற்றி எத்தனையோ எண்ணங்கள் இருக்கும்.
அதை எங்களிடம் சொல்லக்கூடாதா அம்மா?
சொல்லக்கூடியதாக இருந்தால் சொல்லியிருக்க மாட்டேனா?
அம்மா, இன்று ஒரு செய்தியை குருதேவர் சொன்னார் என்று சொன்னேன் அல்லவா?
ஆமாம். என்ன சொன்னார்?
எங்களுக்கு உபநயனம் செய்து வைக்க போகிறாராமாம்.
நல்ல காரியம், செய்ய வேண்டிய காரியம்.
அது சரி, உபநயம் செய்து வைக்கட்டும்.
சந்தோஷப்படுகிறோம்.
வித்யாபியாசம், அதாவது வேத பயிற்சி,
<laughs> வேத பயிற்சி கண் போன்றது குழந்தைகளே.
கல்வி பயிற்சி,
அது கண்ணின் பார்வையை போன்றது.
உடல் பயிற்சி.
ஆரோக்கியமே அனைத்து செல்வங்களிலும் உயர்ந்த செல்வம் குழந்தைகளே.
இசை பயிற்சியும் உண்டாம்.
இசை மனிதனை தெய்வமாக்கும். இந்த பயிற்சிகள் மட்டும்தானா? வேறு பயிற்சிகள் இல்லையா?
இன்னும் 2 பயிற்சிகள் சொன்னார்.
என்ன பயிற்சிகள்?
அவைகளை வேண்டாம் என்று லவன் சொல்லிவிட்டான்.
குருதேவரிடமே அப்படி சொன்னானா?
சொல்லக்கூடாதா?
குருதேவர் தெய்வத்தை போன்றவர். அவர் சொல்லுக்கு மறுப்பு சொல்லலாமா?
சொல்லக்கூடாதாம்மா?
சொல்லக்கூடாது. உங்களுக்கு எது உகந்ததோ அதைத்தான் அவர் உங்களுக்கு பயிற்சி அளிப்பார்.
அவர் எங்களை அறிவாளியாக சொன்னார். ஆகிறோம்.
இசை மேதையாக சொன்னார். ஆகிறோம்.
அதை விட்டு
அதை விட்டு வேறு என்ன ஆகச் சொன்னார்?
மகாவீரராக ஆக வேண்டும் என்று சொன்னார்.
முனிவரின் ஆசிரமத்தில் வளரும் எங்களுக்கு அதெல்லாம் எதற்கு அம்மா?
நாங்கள் என்ன ராஜகுமாரர்களா?
எங்களுக்கு வில் பயிற்சியும் அஸ்திர பயிற்சியும் தேவையா?
உங்களுக்கு எது தேவை எது தேவையற்றது என்று அவருக்கு தெரியாதா?
எங்களுக்கு தேவை எது என்பது அவருக்கு தெரியும்.
எங்களுக்கு பிடிக்காததை அவரிடம் சொல்லக்கூடாதா?
எது உங்களுக்கு பிடிக்காதது?
மாவீரர்களாவது பிடிக்காது.
ஏன்?
நாங்கள் என்ன மாளிகையில் பிறந்தவர்களா?
அரசராக வேண்டியவர்களா?
ஆசிரமவாசிகள்.
வேத பாடம் எழுதி ஏடுகளையும் வேள்விக்கான தர்பைகளையும் சமிட்சையும் ஏந்த வேண்டிய கைகளில் வில் ஏந்துவதா? அஸ்திரங்கள் தாங்குவதா?
அம்மா, நாங்கள் என்ன போர்க்களம் போக போகிறோமா?
எங்களுக்கு எதற்கு அம்மா தேவையற்ற அரசகுல வீர பயிற்சிகள்?
அது குருதேவர் எடுக்க வேண்டிய முடிவு.
நாங்கள் குருதேவருக்கு கட்டுப்படுவோம், ஆனால் கட்டாயத்துக்கு கட்டுப்பட மாட்டோம்.
புனிதமான ஆசிரமம், எளிய வாழ்க்கை, வேத படிப்பு, வேள்வி செய்து கிடைக்கும் நிம்மதி, இது போதும் அம்மா.
இன்று நீங்கள் வேள்வியா செய்கிறீர்கள்?
எங்களுக்கு வேள்வி செய்யும் வயதில்லையே, சிறுவர்கள்.
சிறுவர்கள் போல் பேசுங்கள், வயதுக்கு மீறி பேச வேண்டாம்.
அம்மா, எங்களுக்கு வில் பயிற்சியும் வேண்டாம், ஆயுத பயிற்சியும் வேண்டாம்.
ஏன் வேண்டாம்? அயோத்தி மன்னர் போல் நீங்கள் ஆக வேண்டாமா?
ஸ்ரீராமரை போல் ஆக மாட்டேன். ஆணவக்கார ராமன் அவருடைய மகாராணி சீதையை யாரோ ஒருவன் பேசிய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து
தன்னை மக்கள் நல்ல மன்னன் என்று பாராட்ட பெறும் நோக்கத்தில் அந்த மகாராணி தாயாக நிலையிலிருந்தும்
சிறிதும் இரக்கமின்றி கொடுமையாக காட்டில் அனாதையாக விட்டு வர சொன்னாராம்.
அவருடைய தம்பி லக்ஷ்மணனை போல் அண்ணன் தப்பு செய்வதை தட்டி கேட்காத தம்பியும் இல்லை.
கொடுமைக்கார ராமன்.
போதும், நிறுத்துங்கள். என்ன பேசுகிறீர்கள்? போங்கள்.
சீதா!
அண்ணா, ஏதாவது கனவு கண்டீர்களா?
ஆமாம் லக்ஷ்மணா, என் குழந்தைகளை சீதை அடித்து விட்டாள். அந்த குழந்தைகளின் பூ போன்ற கன்னம் நோகாதா?
அண்ணா, எல்லாம் தெரிந்த தாங்கள் இப்படி பேசலாமா? அண்ணி இப்போது எங்கு இருக்கிறார், என்ன ஆனார் என்பது கூட தெரியாதே.
அவள் எங்காவது இருப்பாள், இருக்க வேண்டும்.
அயோத்தி மக்களே, உங்களை திருப்திப்படுத்த அண்ணன் எவ்வளவு சித்திரவதைப்படுகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? மாளிகைக்குள் மகாராணியின் விருப்பப்படி அரசு வளைந்து கொடுக்கிறது என்று கேலி பேசினீர்களே, இன்று என் அண்ணனின் இந்த தவிப்புக்கு என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? உங்கள் அறியாமையால் விளைந்த இந்த பாவத்துக்கு என்ன பிராயச்சித்தம் செய்யப் போகிறீர்கள்?
சீதை மகளே, என்ன காரியம் செய்ய துணிந்தாய்? வயதுக்கு மீறிய வார்த்தைகளை கொட்டி அவர்களை நீ அடித்தது தவறல்ல. தாயென்ற முறையில் அது உன் கடமை.
ஆனால் அதற்காக நீ குற்ற உணவில் உன் கையை நீயே கொதிக்கும் நீரில் விட்டு தண்டனை கொடுத்து கொள்ள நினைப்பது மடமை.
குருதேவா, அவர்கள் அவரை பற்றி பேசியது
அது அவர்கள் கருத்து.
கருத்து சொல்லும் வயதா?
தவறு எது என்று புரிந்து கொள்ளும் வயது.
அவரை பற்றி தரக்குறைவாக பேசியது
அறிந்தா பேசினார்கள்.
அறியாமல் பேசியிருக்கலாம், அவதூறாக பேசினார்களே.
உன்னை பற்றி அயோத்தி மக்கள் அறிந்தா பேசினார்கள். அந்த மக்கள் ஜனநாயகத்துக்கு தகுதியுள்ளவர்கள். யாரை பற்றி எது வேண்டுமானாலும் பேசலாம் என்ற குணம் கொண்ட மக்களுக்கு ஜனநாயகம் தேவையா? அந்த பிஞ்சு உள்ளங்களின் உணர்ச்சி எரிமலை என்னை மகிழ்ச்சியடை செய்கிறது. சிறுமை கண்டு சீரும் அந்த சிங்கக்குட்டிகளை பாராட்ட உனக்கு மனம் வராவிட்டாலும் உண்மையைச் சொன்ன அந்த மலர்களை நீ கன்னத்தில் அடிக்கலாமா?
இவர்கள் அவரை பற்றி இப்படி பேசலாமா?
அன்று நகர் சோதனைக்கு போனபோது அயோத்தி மக்களில் பலர் உன்னை பற்றி தவறாக பேசியதை மாறுவேடத்தில் போன ராமர் கேட்டு அதிர்ச்சி அடைந்ததின் விளைவுதானே உன்னை மாளிகையை விட்டு தியாகம் என்ற பெயரில் விரட்டியது.
குருதேவா,
அவரை பற்றி சொன்னால் தாங்க முடியவில்லையா?
தற்கொலை செய்து கொண்டு விடலாம் போல் தோன்றுகிறது.
சீதை மகளே, உன் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளா வருவது?
வேறு எப்படி சொல்வது என் உணர்வுகளை? என்னை 1000 அக்னி பரீட்சைக்கு அவர் ஆளாக்கட்டும், நான் பொறுத்துக் கொள்வேன். ஆனால் அவரை யார் தவறாக பேசினாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது.
தாங்கிக் கொள்ள வேண்டும் மகளே. நீ பூமி தந்த பொன்மகள். பூமி தாயின் பொறுமை உன்னிடமும் இருக்க வேண்டும். சீதை, உன் குழந்தைகள் நாளைய நம்பிக்கைச் சுடர்கள். நல்ல வேளை பொம்மக்கா செய்து வைத்த ராவணன் பொம்மையை உன் பார்வையில் எரித்தாயே, அந்த அளவுக்கு உன் கோபம் இன்று இல்லை. அது அந்த குழந்தைகளின் நல்ல காலம், இந்த ஆசிரமத்தின் புண்ணியம்.
என்னை மன்னித்து விடுங்கள் குருதேவா, கோபத்தை என்னால் அடக்க முடியவில்லை.
நானே கோபத்தை அடக்க முடியாமல் தானே அன்று அந்த வேடன் ஜோடிப்பறவையை பிரித்த பாவத்திற்காக சபித்தேன். முனிவனே பொறுமையை இழந்த போது கணவனை உயிரினும் மேலாக நினைக்கும் மனைவி கோபப்படுவது நியாயம்தானே? சீதை, உனக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறேன். லவனும் குசனும் இந்த ஆசிரமத்தில் பெறும் பயிற்சிகள் அவர்களை ராமனுக்கு இணையானவர்களாக ஆக்கும். அதை இந்த உலகமே பார்க்கும். நான் வருகிறேன் மகளே. லவா, குசா.
ஓம் சுக்லாம்பிரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாஹே சர்வ விக்னோபசாந்தயே மூஷிகவாகன மோகனஸ்த சாமரூப விளம்பரசூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. ஓம் வக்ரதுண்டாய வித்மகே ஏகதந்தாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஸ்வேதநாதாய வித்மகே கௌரிபுத்திராய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். பூணூல் அணியும் மந்திரத்தைச் சொல்கிறேன், அதை திருப்பிச் சொல்லுங்கள். யக்ஷோபவிதம் பிரம்மம் பவித்ரம் பிரஜாபதோ யச்சகதம் பிரஸ்தோத் ஆயுஷ்யமக்ரியம் பிரிதிமுக்ஷிய சப்ரம் யக்ஷோபவீகம் பலமஸ்து ஜேஜா. ஓம்.
குழந்தைகளே, எழுந்து உங்கள் தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள்.